நிச்சயமா சொல்ற அவர் ஒரு இந்து மதம் மீது மிக ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட ஒரு இந்துத்துவ தலைவர் தான் அதை இன்று அவர்கள் எதிர்க்கலாம் ஆனா அவங்க அம்மா அவங்க இருக்கும் போது சொன்னதை இன்னைக்கு எதிர்ப்பவர்கள் யாருமே எதிர்க்க முடியாது என்னால் அவர்கள் மிக தெளிவாக இருந்தார்கள் அவர்கள் இன்னைக்கு சொன்னீங்கன்னா எல்லா இடங்களிலும் நீங்க பார்த்தீங்கன்னா கோயில்கள்ல குடமுழுக்கு நடத்துவதா இருக்கட்டும் கர பாராட்டு தெரிவித்ததா இருக்கட்டும் கர சேவையை காரணம் காட்டி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கலைக்கப்பட்ட பொழுது இது தவறு என்று மிக துணிச்சலான குரல் எழுப்பியதாக இருக்கட்டும் ராமர் கோயில் தேவை என்று தனது தொண்டர்களிடம் கையெழுத்து வாங்கி அனுப்பியவர் அவர் அன்று ராமர் கோயில் கட்டியதில் அதற்கு ஆதரவு தெரிவித்த மிகப்பெரிய இந்துத்துவ தலை அழுத்தமான நம்பிக்கையுடைய இந்துத்துவ தலைவர் அவர் அதே மாதிரி கோயில்கள் எல்லாம் அன்னதானம் போட்ட தலைவர் அவர் அதனால மிக தெளிவாக அதாவது ராமசேது ராமசேதுக்கு மற்ற இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்றவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அதற்கு ஆதரவு தெரிவித்தவர் ஆக இதற்கு எவ்வளவோ காரணங்களை எங்களால் முன்னிறுத்த முடியும் அவர் இன்று இருந்திருந்தால் நிச்சயமாக ராமர் கோயிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு இந்த ராமர் கோயில் எங்களது கனவு இது நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது என்று சொல்லுவார் ஏனென்றால் அப்படி சொல்வதற்கான அடித்தளம் இருக்கிறது கரசேவகை பாராட்டி இருக்கிறார் ராமர் கோயில் வேண்டும் என்று அவர் அழுத்தமாக சொல்லி இருக்கிறார் கரசேவையில் ஈடுபட்ட தொண்டர்களின் மீது நடவடிக்கை எடுக்கும்பொழுது அதை கடுமையாக எதிர்த்து இருக்கிறார் அதனால எங்களது நிச்சயமான நம்பிக்கை மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் இன்று இருந்திருந்தார்கள் என்றால் நிச்சயமாக ராமர் கோயிலுக்கு சென்று அவர் ராமனை கும்பிட்டு நமது இந்தியாவின் பல நூறாண்டு கனவு நனவாகி இருக்கிறது என்ற கருத்தை

குறுகிய வட்டத்தில தான் நீங்க அந்த அம்மாவை வைக்க முயற்சி செய்கிறீர்கள் நாங்கள் பெரிய வட்டத்திற்கு அவர்களை எடுத்து செல்ல விரும்புகிறோம் என்பதான் எங்களது கருத்து நிச்சயமா சொல்ற அவர் ஒரு இந்து மதம் மீது மிக ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட ஒரு இந்துவர் தான் அதை இன்று அவர்கள் எதிர்க்கலாம் ஆனா அவங்க அம்மா அவங்க இருக்கும் போது சொன்னதை இன்னைக்கு எதிர்ப்பவர்கள் யாருமே எதிர்க்க முடியாது எனதால் அவர்கள் மிக தெளிவாக இருந்தார்கள் அவர்கள் இன்னைக்கு சொன்னீங்கன்னா எல்லா இடங்களிலும் நீங்க பார்த்தீங்கன்னா கோயில்கள்ல குடமுழுக்கு நடத்துவதாக இருக்கட்டும் கரசேவகர்களுக்கு பாராட்டு தெரிவித்ததாக இருக்கட்டும் கரசேவையை காரணம் காட்டி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கலைக்கப்பட்ட பொழுது இது தவறு என்று மிக துணிச்சலான குரல் எழுப்பியதாக இருக்கட்டும் ராமர் கோயில் தேவை என்று தனது தொண்டர்களிடம் கையெழுத்து வாங்கி அனுப்பியவர் அவர் அன்று ராமர் கோயில் கட்டியதில் அதற்கு ஆதரவு தெரிவித்த மிகப்பெரிய இந்துத்துவா தலை அழுத்தமான நம்பிக்கையுடைய இந்துத்துவ தலைவர் அவர் அதே மாதிரி கோயில்கள் எல்லாம் அன்னதானம் போட்ட தலைவர் அவர் தெளிவாக ராமசேது ராமசேதுக்கு மற்ற இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்றவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும்போது அதற்கு ஆதரவு தெரிவித்தவர் ஆக இதற்கு எவ்வளவோ காரணங்களை எங்களால் முன்னிறுத்த முடியும் அதனால நிச்சயமா அவர் இன்று இருந்திருந்தால் நிச்சயமாக ராமர் கோயிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு இந்த ராமர் கோயில் எங்களது கனவு இது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவார் ஏனென்றால் அப்படி சொல்வதற்கான அடித்தளம் இருக்கிறது பாராட்டி இருக்கிறார் ராமர் கோயில் வேண்டும் என்று அவர் அழுத்தமாக சொல்லி இருக்கிறார் கரசேவையில் ஈடுபட்ட தொண்டர்களின் மீது நடவடிக்கை எடுக்கும்பொழுது அதை கடுமையாக எதிர்த்து இருக்கிறார் அதனால எங்களது நிச்சயமான நம்பிக்கை மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் இன்று இருந்திருந்தார்கள் என்றால் நிச்சயமாக ராமர் கோயிலுக்கு சென்று அவர் ராமனை கும்பிட்டு விட்டு நமது இந்தியாவின் பல நூறாண்டு கனவு நனவாகி இருக்கிறது என்ற கருத்தை பதிவு செய்திருப்பார் என்பது எங்களது அழுத்தமான நம்பிக்கை அவங்க அதே அண்ணா திமுகவோட கொள்கையில அந்த தலைவர்கள் இருந்தாங்க நான் என்ன கேக்குறேன் அவர் கர சேவையை ஆதரித்த போது அங்கே இன்னைக்கு எதிர்ப்பு எல்லாம் எதிர்த்தாங்களா இல்ல வட்டம் இது நாங்க அவரை வந்து இன்னும் பறந்துபட்டு இந்தியா முழுவதும் அவரை அவர்களை கொண்டு செல்ல விரும்புகிறோம் நீங்க பெரிய வட்டம் இது குறுகிய வட்டத்துலதான் நீங்க அந்த வைக்க முயற்சி செய்கிறீர்கள் நாங்கள் பெரிய வட்டத்திற்கு அவர்களை எடுத்து செல்ல விரும்புகிறோம் என்பதுதான் எங்களது கருத்து